செவ்வாய் பகவான் பற்றி சிறப்பான தகவல்கள். நலம்பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. ஜோதிடத்திலே நவக்கிரகங்களில் மூன்றாவதாக குறிப்பிடப்படுவோருமான இரவிலே ஆடு வாகனத்தில் வலம் வந்து ஆண்டவனை வணங்குவதாக கூறப்படுகிற செவ்வாய் பகவான் பற்றி சொல்லுகிறேன். செவ்வாய் தோஷம் என்ன, செவ்வாயை பற்றிய தகவல்கள். பரத்வாஜ முனிவரின் மகனாக பிறந்து பூமாதேவியில் வளர்க்கப்பட்டதால் அங்ககாரகன் அப்படின்னு சொல்லக்கூடியது, பூமிக்காரகன் அப்படின்னு சொல்லலாம். அதுவே சுருக்கமாக அங்காரகன் சொல்கிறோம். செவ்வாய் கிரகத்தை எல்லாரும் கடவுளாக கும்பிடுறோம். செவ்வாயை கும்பிட்டுனா தைரியம், வீரம், பேச்சும் திறமை, தோள் வலிமை, பைல்வான் ஜிம்பாடி, இப்படி போரில் வெற்றி கிடைக்கும்னு சொல்கிறது. செவ்வாய் வந்து ஒரு ராசியிலே வந்து 45 நாட்கள் இருக்கார். 12 ராசியும் அவர் சுற்றி வர்றதுக்கு 18 மாதம் ஆகுது. செவ்வாய்க்கு வந்து பார்க்கும்போது ரக்த வக்ஸ்ரன், ஹோம குண்டலி, தனப்பிரதன், மங்களன், ரத்தர்ணன், ரோக நாசனை, ரக்தாய தேசனன், குமாரன், சக்திதரன், மகாகாயன், லோகி தாங்கன் அப்படிங்கிற பெயர்கள் உண்டு. அவருக்கு வந்து மாலினி, சுசீலினி ரெண்டு மனைவி அப்படின்னு புராணத்திலே சொல்லப்படுகிறது. செவ்வாய் தோஷம் வந்தால் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால், சகோதர சகோதரின் வெறுப்புக்கு ஆளாகிறது. வேலைக்காரங்க நம்ம சொல்ல கேட்க மாட்டாங்க, வேலைக்காரங்க சொல்கிறத ஜாதகர் கேட்குற மாதிரி நிலைமை. பூர்வீக சொத்தை விற்று குடி, சூது, மாது அப்படி அமையிறது. வீடு கூட வசதி இல்லாத வீடாக அமையும் அப்படின்னு சொல்கிறது. இது வந்து பரம்பரையாக வரக்கூடியது. ஒரு மனிதனுடைய ஆற்றல் முன்னேற்றம் அப்படிங்கிறது செவ்வாய் ஜாதகத்திலே அமைந்த விதத்தில் தான் அமையும். வெளிநாட்டுக்காரங்க, அதாவது பிரிட்டிஷ்காரங்க, முஸ்லீம், இவங்க வந்து இந்தியாவை ஆட்சி பண்ணுறதுக்கு காரணம் செவ்வாய் தோஷமே. இந்தியா நாட்டுக்கு ஒரு ஜாதகம் போடும்போது அதில் ஒரு செவ்வாய் தோஷமே காரணம். செவ்வாய் தோஷமுள்ள பெண் ஆண்மை குணம் அதிகமாக இருக்கக்கூடியவா, வண்டி ஓட்டுவாங்க, கார் ஓட்டுவாங்க அப்படின்னு சொல்கிறது. ஏழாம் இடத்திலிருந்து இல்லை ஒரு ஜாதகத்திலே லக்கணம் லா அப்படிங்கிற லக்கணத்திலிருந்து ஏழாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம், 8இல் இருந்தால் செவ்வாய் தோஷம். இந்த 7 8இல் இருந்தால் கல்யாணம் ஆன பிறகு தான் அது செயல்பட ஆரம்பிக்கும். கல்யாணத்துக்கு முன்னால் பூனையாக இருக்கிற பொண்ணு கல்யாணத்துக்கு பின்னால் புலி மாதிரி மாறிடும். 12ஆம் இடம் 2ஆம் இடம் அப்படின்னு இருந்தால் அது முதல்ல இருக்கும், வாயாடி, தூங்கு மூஞ்சி, கோபக்காரி அப்படி சொல்கிறது. 4ஆம் இடத்தில் இருந்தால் கல்வி கற்கும் போது பள்ளிக்கூடத்தில் யூனியன் லீடராகிறது, பயணத்தில் சண்டை போடுறது, வேலையில் யூனியன் மேனேஜர் கூட தகராறு பண்ணுறது அதில் வரும். 27 நட்சத்திரங்களில் மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம். மிருகசீரிடம் உடலற்ற நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறது. ரிஷபத்தில் 2 கால், மிதுனத்தில் 2 கால், சித்திரை வந்து கன்னியிலே 2 கால், துலாத்திலே 2 கால், 3 4 பாதம் துலாத்தில், அவிட்டமும் மகரத்தில் 1 2 பாதம், 3 4 கும்பத்தில் இருக்கும். ஜாதகத்திலே செவ்வாய் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்தால் கடன் கிடையாது, பூமி, செல்வம், வாகன யோகம், புகழ் எல்லாமே இருக்கும். 9, 8, 27 தேதிக்கு பிறந்தாலும் செவ்வாய் அதுக்கு உரிய கிரகம். ஒருவரை தலைவனாக்கக்கூடியது செவ்வாய். செவ்வாயுடைய அருள் இருந்தால் அவர் பக்கத்தில் கூட யாரும் டச் பண்ணக்கூட முடியாது. செவ்வாய் எந்த நிலைமையில் உங்கள் ஜாதகத்தில் இருக்குன்னு பார்த்து நீங்கள் பரிகாரம் பண்ணுவது சிறப்பை தரும். ஐஸ்வர்யா ராய் உலக அழகியாக இருந்தபோது அபிஷேக் பச்சனை திருமணம் பண்ணுவதுக்கு தடங்கள் இருந்தது. அது செவ்வாய் தோஷமாக இருந்ததுனால அவருங்க வந்து பரிகாரம் பண்ணி மரத்துக்கு தாலியை கட்டி திருமணம் அதுக்கப்புறம் பண்ணி நல்லா இருக்காங்க. தமிழ்நாட்டில் தான் நம்ம செவ்வாய் தோஷத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். செவ்வாய் தோஷத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம், வேறு மாநிலங்கள்ல இல்லை. செவ்வாய் கிரகத்துக்கு சுய ஒளி கிடையாது, சூரிய ஒளியை பெற்று பிரதிபலிக்கிறது. இது ஒரு தாது கிரகம். பஞ்சபூதங்களில் செவ்வாய் வந்து நெருப்பு, சிவப்பு நிறம், 7 கிரகணங்களை கொண்டது. தீயுள்ள இடம், தீயினால் இயக்கப்படும் எந்திரம், சாதனம், கொல்லம் பட்டற, எந்திர கருவி, ஆயுத கிடங்கு, சூளை, கொலை நடக்கும் இடம், போர் மைதானம், போர் பயிற்சி பள்ளி, பொறியியல் கூடம், அறுவை சிகிச்சை செய்யும் இடங்கள் செவ்வாய் கிரகத்தின் வாசம் அப்படின்னு சொல்கிறது. அதாவது டாக்டர், போலீஸு, மெக்கானிக்கல் வேலை, யூனிஃபார்ம் போடுற வேலைன்னு சொல்கிறது. மனித உடலில் முகம், ரத்தம், சுரப்பி, விரை, கல்லீரல், இடது காது, எலும்புக்குள்ளிருக்கும் சத்து பொருள் இவற்றில் ஆதிக்கம் செலுத்துவோன் செவ்வாய். சகோதர காரகன்னோ செவ்வாய்க்கான உஷ்ண காய்ச்சல், இரத்த கொதிப்பு, இரத்தப்போக்கு, விரை வலி, வீக்கம், சொரிசரங்கு, குஷ்டம் அடிபடுது, விரோதியால் தாக்கப்பட்டு காயம் உண்டாகிறது, அங்கஹீனம் ஏற்படுது, பில்லி சூனிய பாதிப்பு, தீ விபத்துக்குள்ளாகிறது, அறுவை சிகிச்சை தப்பாக பண்ணி போடுவாங்க. இது வந்து செவ்வாய் தோஷத்தினால உண்டாகிறது. 12 ராசியில் மேசமும் அதுக்கு 8ஆ இருக்கிற விருச்சிகமும் செவ்வாய் ஆட்சி பெறும் வீடு. செவ்வாய்க்கு சூரியன், சந்திரன், குரு நட்பு கிரகம், சுக்கிரன் சனி சமம், புதன் ராகு கேது பகை அப்படின்னு சொல்றது. லக்கணத்திலே செவ்வாய் இருந்தால் விரும்பிய வாழ்க்கை அமையாது.
எடுக்கும் காரியங்களில் தோல்வியை சந்திக்க நேரும். செவ்வாய் ஆட்சி வீடு மேச விருச்சிகம். இந்த மேச விருச்சிகத்தில் செவ்வாய் இருந்தால் உடல் பலம், மன உறுதி, துணிச்சல், வீரதீர சாகச செயல்புரிவர். நினைச்சதை நினைச்சபடி முடிக்கும் ஆற்றல். குஜன்னு சொல்லுவாங்க, சேயின்னு சொல்லுவாங்க செவ்வாயை. சேனாதிபதி பட்டம் பெற்றவர். காவல்துறை, இராணுவம் இவற்றில் ஒருத்தர் பணிபுரியணும்னா அவருக்கு செவ்வாய் உச்சமோ ஆட்சியோ இருக்கணும். செவ்வாய் நிறம் சிகப்பு. நம்ம காவல் நிலையத்திலையும் சிவப்பு தான் பயன்படுத்துகிறோம். தீயணைப்பு நிலையத்திலையும் சிவப்பு தான். சூரியன்லேருந்து சுமார் 15 கோடி மைல் தூரத்தில் செவ்வாய் இருக்குது. 42,000 மைல் குறுக்களவு. சூரியனை 680 நாளில் சுற்றி வருது. இது ஒரு ஆண் கிரகம், முக்கோண வடிவம் கொண்டது. செந்நிற மேனி, தெற்கு திசை நோக்கி அமர்ந்திருப்பவர். செவ்வாய் முருகப்பெருமானை அதிதேவதையாக கொண்டவர். செண்பக மலர் தான் பிடிக்கும். துவரை தானியம், துவர்ப்பு சுவை பிடிக்கும். செம்பு உலோகம் செவ்வாயின் உலோகம். செந்நிற ஆடை செவ்வாய் பகவான் விரும்பி அணிவார். நவரத்தினத்திலே இவருக்கு பவளம் தான் ரத்தினம். துர்க்கையை வழிபட்டு வந்தால் செவ்வாயோடைய அருள் பெறலாம். வைத்தீஸ்வரன் கோயில் போய் செவ்வாயை வழிபட செவ்வாயின் தீய திசை செவ்வாயால் பாதிப்பாகிறவங்களுக்கு சுகம் பெறலாம். மயிலாடுதுறையிலேருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் வைத்தீஸ்வரன் கோயில் இருக்கிறது. இங்கே சூடி பார்க்குற இது இருக்கும், அதாவது ஏடு எடுக்கிறதுன்னு சொல்லுவாங்க. ஏட்டில் எடுத்து நம்ம முற்பிறவி இதெல்லாம் பார்க்கலாம். ஆலயங்களில் நெய் தீபம் ஏற்ற உதவி செய்தால் ஆலய திருப்பணிக்கு, கட்டிட புனருத்தாரண பணிக்கு பொருள் உதவி செய்கிறதும் செவ்வாய் தோஷ நிவர்த்தியாகும். செவ்வாய்க்கிழமை குருட்டுக்கிழமை அப்படிம்போம். சுபகாரியத்துக்கு செவ்வாய்க்கிழமை உகந்ததல்ல. செவ்வாய் தோஷத்தால் பெற்றோருக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. மாமனார் மாமியாரை செவ்வாய் தோஷம் பாதிக்காது. திருமண தாமதத்திற்கு செவ்வாய் தோஷம் மட்டுமே காரணம் இல்லை. செவ்வாய்க்கிழமையும் செவ்வாய் தோஷத்துக்கும் சம்பந்தம் இல்லை. செவ்வாய் அங்காரகன் பூஜித்த தலம் அப்படிங்கிறது திருச்சிறுகுடி வைத்தீஸ்வரன் கோயில், பழனி. ஒரு செவ்வாய் பரிகாரம் பண்ணுறோம், திருமணம் ஆகலை அப்படின்னா செவ்வாய் கிரகம் எந்த ராசியில் இருக்குதோ அந்த கிழமை. இப்போ செவ்வாய் மிதுனத்தில் இருந்தால் புதன்கிழமை பரிகாரம் பண்ணுவது நல்லது. செவ்வாய் துலாத்திலே இருந்தால் வெள்ளிக்கிழமை. தம்பதியருக்கு இப்போ நம்ம மூத்த பையன் பரிகாரம் பண்ணவர், அவருக்கு 4, 8, 12 நட்சத்திரம் வருமால் பரிகாரம் பண்ணக்கூடாது. செவ்வாய் தோஷக்காரர்கள் காலையில் முருகனையும் ராத்திரி பைரவரையும் கும்பிடுவது சிறப்பு. செவ்வாய் தோஷக்காரர்கள் செவ்வாய்க்கிழமை காலையில் எழுந்ததுலேருந்து 1 மணி நேரம் மௌனமாக இருக்கணும். அப்படி மௌனத்தை கடைபிடிப்பவர் செவ்வாய் தோஷத்திலிருந்து விரைவில் விடுபடுவார். தினமும் கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுவது செவ்வாய் தோஷத்துக்கு ஒரு பரிகாரம். செவ்வாய் தோஷத்தை நீக்குவதற்கு செவ்வாய்க்கிழமை வள்ளலாரின் தெய்வமணிமாலை, குமர குருபர சுவாமிகள் எழுதிய திருச்செந்தூர் கந்தர் கலிவெண்பா, அருணகிரிநாதருடைய திருப்புகழ், கந்தரலங்காரம், பாம்பன் சுவாமிகள் எழுதிய சண்முக கவசம், கவிதேவராயன் எழுதிய கந்தர்சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணலாம். விஷ்ணு சகஸ்ரநாமம் ஞாயிற்றுக்கிழமை நண்பகல் அதை 12 மணிக்கு பாராயணம் பண்ணி சர்க்கரை பொங்கல் விநியோகம் செய்தால் செவ்வாய் தோஷம் விலகும். அந்த அபிஜித் முகூர்த்தம்னு சொல்லுவாங்க, 12:30லேருந்து 1:30 வரைக்கும். நவக்கிரகங்கள் சந்நிதியிலே செவ்வாய் காயத்ரி மந்திரத்தை 36 முறை உச்சரித்து 9 முறை வலம் வருவதும் செவ்வாய் தோஷத்தின் கடுமையை குறைக்கும். தண்டபாணியாக முருகன் விளங்கும் கோலமுள்ள ஆலயங்கள் செவ்வாய் தோஷத்தை நீர்க்கும். தண்டபாணியாக கோவணத்து ஆண்டியா இருப்பார். செவ்வாய் தோஷத்தை நிவர்த்தி செய்ய செவ்வாய்க்கிழமை விரதம் இருக்கலாம். துவரை சேர்ந்த பலகாரம், பட்சணம், துவர்ப்பு பச்சடி, துவையல், வெண்ணெய் சாதம், பழம், பாக்கு வெத்தலை ஒரு தட்டில் வைக்கவும். செவ்வாய் கிரகத்தை மனதில் நினைத்து வானத்தை நோக்கி நைவேத்தியம் சூடம் சாம்பிராணி காட்டினா அது செவ்வாய் தோஷம் விலகும். செவ்வாய் தோஷம் விலகுவதற்கான பரிகாரங்களை நீங்கள் ஈஸியாக பண்ணலாம். இல்லை எனக்கு கோயிலுக்கு போக முடியாது, நான் ரொம்ப வறுமையில் இருக்கேன்னா மௌன விரதம் இருக்கலாம். செவ்வாய்க்கிழமை காலையில் 1 மணி நேரம் மௌன விரதம் இருக்கிறது கூட அந்த செவ்வாய் தோஷத்தை போக்கக்கூடிய பரிகாரமாக உள்ளது. கேட்டுக்கொண்டிருந்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.